வணக்கம் Live Chennai.com viewers. நமது தமிழ்நாட்டில் உள்ள மிக சிறிய விமான நிலையங்களை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம லைவ் சென்னையில் தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய விமான நிலையங்களை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கலாம், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தமிழ்நாட்டில் மிக சிறிய விமான நிலையங்களை பார்ப்பதற்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். தமிழ்நாட்டில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு விமான சேவைகளை வழங்கக்கூடிய இரண்டு விதமான விமான நிலையங்கள் இருக்கின்றன. இதில் நாம் பார்க்கக்கூடிய மிக சிறிய விமான நிலையங்கள் அனைத்தும் உள்நாட்டு சேவைகளுக்காகவும் பயிற்சி நோக்கத்திற்காகவும் கட்டப்பட்டவையாகும். அந்த வகையில் இந்த வீடியோவில் 10 மிக சிறிய விமான நிலையங்கள் இடம்பெற்றுள்ளன. பத்தாவதாக ராஜாளி அரக்கோண விமான நிலையம். தமிழ்நாட்டில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த மிக சிறிய விமான நிலையம் பயிற்சிக்காகவும் அவசர நேரங்களில் விமானங்களை தரையிறக்குவதற்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. ஒன்பதாவதாக சூலூர் விமான நிலையம். தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சூலூர் பகுதியில் அமைந்துள்ள இந்த விமான நிலையம் இந்திய விமானப்படையின் மிகப்பெரிய பயிற்சி தளமாக செயல்படுகிறது. இந்த விமான நிலையம் தற்போது மக்கள் பயன்பாட்டிற்கு வரவில்லை என்றாலும் எதிர்காலத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று நம்பப்படுகிறது. எட்டாவதாக தாம்பரம் ஏர்போர்ஸ் ரன்வே. இந்த விமான படைத்தளம் நமது தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையில் தாம்பரத்தில் அமைந்துள்ளது. இந்த விமான நிலையம் முழுக்க முழுக்க மக்கள் பயன்பாட்டிற்கு வரவில்லை என்றாலும் எதிர்காலத்தில் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. இது முழுக்க முழுக்க இந்திய விமானப்படையின் கட்டுப்பாட்டில் இயக்கப்படுகிறது. ஏழாவதாக உளுந்தூர்பேட்டை விமான தளம். இது ஒரு முழுமையான விமான நிலையமாக மாறவில்லை என்றாலும் இரண்டாம் உலகப் போரில் பயன்படுத்தப்பட்ட ஒரு முக்கியமான விமான தளமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாம் உலகப் போரின் காலத்தில் அணு ஆயுதங்களை விமானத்தின் மூலம் ஏற்றுமதி இறக்குமதி செய்வதற்கு இந்த விமான தளம் பயன்படுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. எதிர்காலத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கான விமான நிலையமாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆறாவதாக ராமநாதபுரம் விமான தளம். முழுவதுமாக இந்திய இராணுவ விமானப்படையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த விமான தளம் ராமநாதபுரத்திலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் 35 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. முழுவதுமாக மக்கள் பயன்பாட்டிற்கு வரவில்லை என்றாலும் கடலோர பகுதிகளை ரோந்து பணியில் ஈடுபடுவதற்கும் அவசர காலங்களில் விமானங்களை தரையிறக்குவதற்காகவும் இந்த விமான தளம் பயன்படுத்தப்படுகிறது. விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்காக இந்த விமான தளத்தை செயல்படுத்துவதற்கான அனைத்து திட்டங்களும் இயற்றப்பட்டுதான் வருகின்றன. எதிர்காலத்தில் இங்கு புதிய விமான நிலையம் அமைக்கப்பட்டாலோ அல்லது இந்த விமான நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தாலோ ராமநாதபுரத்தை சார்ந்த நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பும் ராமநாதபுரத்தின் தொழில் வளர்ச்சிக்கும் முக்கிய பங்காற்றும் என்று முழுமையாக நம்பலாம்.
ஐந்தாவதாக ஒசூர் விமான நிலையம். 1994ஆம் ஆண்டு டைட்டான் நிறுவனத்தால் ஒசூரில் அமைக்கப்பட்ட இந்த விமான நிலையம் படிப்படியாக தற்போது வளர்ந்து கொண்டுதான் வருகிறது. விரைவில் மிகப்பெரிய விமான நிலையமாக உருவாகும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். நான்காவதாக நெய்வேலி விமான நிலையம். இந்த விமான நிலையத்தின் ஆரம்ப காலமான 1960 முதல் 1990 வரையில் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி தயாரிக்கும் நிறுவனம்தான் இந்த விமான தளத்தை பயன்படுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. 1990ஆம் ஆண்டுகளுக்கு முன்பு வரை முக்கியமான விஐபிகள் மட்டும்தான் இந்த விமான தளத்தை பயன்படுத்த முடியும் என்கிற நிலை இருந்தபோது 2000ஆம் ஆண்டிலிருந்து தான் மக்களும் இந்த விமான நிலையத்தை பயன்படுத்தலாம் என்கிற சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதிகப்படியான விமானங்கள் இயக்கப்படவில்லை என்றாலும் மக்களின் பயன்பாட்டிற்கு அவ்வப்போது பயன்படும் இந்த விமான நிலையம் தற்போது வரை அவசர கால விமானங்களை தரையிறக்குவதற்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மூன்றாவதாக வேலூர் விமான நிலையம். 1990ஆம் ஆண்டு முதல் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்த இந்த வேலூர் விமான நிலையம் தனக்கென்று மிகப்பெரிய வரலாற்றை கொண்டுள்ளது. தற்போது வரை விமானங்கள் அதிகமாக இயக்கப்படவில்லை என்றாலும் மக்களின் பயன்பாட்டிற்கு அவ்வப்போது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இரண்டாவதாக தூத்துக்குடி விமான நிலையம். 1990ஆம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த விமான நிலையத்தை மக்கள் யாரும் பெரிதாக பயன்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் உள்நாட்டு சேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வந்த இந்த விமான நிலையத்தை நம்பி தொழில் தொடங்கியவர்கள் அனைவரும் பெரிதளவு லாபம் கிடைக்காததனால் இந்த விமான நிலையத்தை பயன்படுத்துவதை விட்டுவிட்டார்கள். அதன் பிறகு தற்போது மக்களின் பயன்பாட்டிற்கு வந்துள்ள தூத்துக்குடி விமான நிலையம் அசுர வேகத்தில் வளர்ந்து வருகிறது. முதலாவதாக சேலம் விமான நிலையம். இந்த சேலம் விமானத்தை ஆரம்பிக்கப்பட்ட 1993ஆம் ஆண்டிலிருந்து இங்கு விமானங்களை இயக்கி மக்களுக்கு சேவையாற்ற வந்த பல நிறுவனங்கள் பின்வாங்கவே வெறிச்சோடி இருந்த சேலம் விமான நிலையத்தில் 2009ஆம் ஆண்டு கிங்பிஷர் நிறுவனம் தனது விமான சேவையை இங்கு தொடங்கியது. காலப்போக்கில் கிங்பிஷர் நிறுவனமும் கைவிரித்து விடவே அதன்பின் யாருமே விமான சேவை வழங்குவதற்கு முன்வரவில்லை. தற்போது இண்டிகோ, ஏர் இந்தியா நிறுவனங்கள் தங்களது விமான சேவையை சேலத்தில் வழங்கி வருகின்றன. இந்த வீடியோவில் நாம் பார்த்த தமிழ்நாட்டின் மிக சிறிய விமான நிலையங்களை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.